வணக்கம் மக்களே, இன்னைக்கு ராகி களி விறகடுப்பில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல 2 கிலோ மாவுக்கு 4 லிட்டர் தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. கொதிக்க வச்சுட்டு 2 லிட்டர் தண்ணி இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணுங்க. 2 லிட்டர் தண்ணியை தனியாக எடுத்துட்டு 2 லிட்டர் தண்ணி தான் இந்த பாத்திரத்தில் இருக்கணும். இப்போது 2 படி அளந்து போடலாம், இல்லைன்னா 2 கிலோவில் அளந்து போடலாங்க. 2 கிலோ மாவு எடுத்து அந்த பாத்திரத்தில் கொட்டி நல்லா அந்த துடுப்பு வச்சு நல்லா கிண்டணுங்க. இந்த சமயம்தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக கிண்டணும். கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா கூட கட்டி விழுங்க, சிறு சிறு கட்டிகளாக விழும், இல்லைன்னா பெரிய கட்டிகளாக கூட விழ வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கட்டி வந்துருச்சுன்னா ஒரு கைப்பிடி மாவு எடுத்து அந்த ஃபஸ்ட்டு கிண்டும் பொழுது அந்த மாவை கொஞ்சமாக அப்படியே தூவி விட்டு கிண்டணுன்னா அந்த கட்டி குறைஞ்சிரும், மசிஞ்சிரும். ஃபஸ்ட் டைம் கிண்டுறத ரொம்ப கேர்ஃபுல்லாக கிண்டணுங்க. நல்லா கிண்டி எடுத்த பிறகு 2 கரண்டி தண்ணி, அந்த மீதி வச்ச தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி திரும்பவும் நம்ம நல்லா கிண்டணுங்க. 2 முறை தண்ணி ஊற்றலாம், 3வது முறை கூட அந்த தண்ணி ஊற்றி கிண்டலாங்க. இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கிண்டி எடுத்து கீழே வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் சின்னதாக ரவுண்டு பாத்திரத்தில் இந்த மாதிரி உருட்டலாங்க. இல்லைன்னா சிப்பி கிடைக்கும் கடைகளில், மூங்கில்ல செஞ்ச சிப்பியை வச்சு கூட இந்த மாதிரி களி உருட்டி போடலாம். இல்லைன்னா தெரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், கரண்டியில் கூட நம்ம அள்ளி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டுறது எல்லாருக்கும் வராது, எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி வரும். ஒரு கப்பு, ரவுண்டு கப்பில் கூட நம்ம இந்த மாதிரி அள்ளி போட்டு அப்படியே தட்டி விட்டு ரவுண்டாக நம்ம கொட்டி பார்த்தோம்னா இந்த மாதிரி உருண்டையாக கிடைக்குங்க. இந்த களிக்கு கருவாட்டு குழம்பும் கறி குழம்பும் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.